தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிரின் புற்று வாழ்க, எல்லா உயிரின் புற்று வாழ்க, எல்லா உயிரின் புற்று வாழ்க வாழ்கவே.
இல்லைங்க, இல்லைங்க,
இன்றைய
உள்ள வந்து சாப்பிட்றதுக்கு
புரட்டாசி சனிக்கிழமை அன்று மதுரை பசுமலை அகஸ்தியர் ஆலயத்தில் பெருமானார் முன்னா பெருமானார் முன்று இன்று தீபம் ஏற்றி நூற்றி எட்டு தீபம் ஏற்றி லோகக்ஷேமத்துக்காக வழிபாடு செய்கின்றோம். இதற்கு நம்ம வாய்ப்பு கொடுத்த இறையர்களுக்கும் குருவுகளுக்கும் நன்றி கூறி வந்திருக்கும் அனைத்து அன்பர்களும் எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டி பொது பிரார்த்தனையாக செய்து இன்றைய கூட்டு வழிபாடு தொடங்குவோம். ஓம் விநாயகப் பெருமானே, குலதெய்வங்களே, இஷ்ட தெய்வங்களே, அனைத்து சித்தர் பெருமக்களே, எங்களின் உடல் கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் யாவும் நீங்கி உடல்நலத்துடனும் செல்வ செல் உடல்நலத்துடனும் செல்வ செழிப்புடனும் நாங்கள் வாழ அருள் புரிய வேண்டுகின்றோம்.
விநாயகர் பெருமானே, குலதெய்வங்களே, இஷ்ட தெய்வங்களே, அனைத்து சித்தர் பெருமக்களே, எங்களின் உடல் கஷ்டம், மன கஷ்டம்,
இன்று அருள்பாலித்த முப்பெரும் தேவியர்களே, இன்று போல் என்றும் எங்களுக்கு அருளை தரும்படி வேண்டி பணிகின்றோம். குழந்தைகள், சிறுவர்கள், மாணவ மாணவியர்கள் நற்கல்வி உயர்கல்வி பயின்று வெற்றி பெற்றிட அருள் புரிய வேண்டுகின்றோம். வேலை இல்லாத வேலை கிடைக்கவும், தொழில் செய்பவர் தொழில் சிறக்கவும் அருள் புரிந்திட வேண்டுகின்றோம்.
வேலை இல்லாத வேலை கிடைக்கவும், தொழில் செய்வர் தொழில் சிறக்கவும் அருள் புரிந்திட வேண்டுகின்றோம்.
திருமணத்திற்காக காத்து நிற்கும் தம்பதி அன்பர்களுக்கு மனமொத்த மணாளன் மணாளினி கிடைக்க அனைத்து குரு குரு குருமார்கள் சார்பாக வேண்டுகின்றோம்.
திருமணத்திற்காக காத்து நிற்கும் அன்பர்களுக்கு மனஒப்ப மணாளன் மணாளினி கிடைக்க அனைத்து குருமார்கள் சார்பாக வேண்டுகின்றோம்.
திருமணமாகி குழந்தை பாக்கியத்தை காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு சித்தர் வழி சித்தர் வழி வழியில் அருமையான குழந்தை பெற்று
திருமணமாகி குழந்தை பாக்கியம் காத்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு சித்தர் வழியில் அருமையாக குழந்தை பெற்று
வாழ்க்கை சேர்ந்திட வேண்டி பணிகின்றோம்.
வாழ்க்கை சென்றிட வேண்டி பணிகின்றோம்.
உடல்நலக்குறைவால் துன்பப்படுகிறவர்களுக்கு தகுந்த மருத்துவ சிகிச்சை கிடைக்கப்பெற்று
உடல்நலக் குறைவால் துன்பப்படுகிறவர்களுக்கு நாங்கள் மருத்துவ மருத்துவ சிகிச்சை கிடைக்கப்பெற்று பூர்ண பூர்ண குணமாகி இயல்பு வாழ்க்கை வாழ
பூர்ண குணமாகி இயல்பு வாழ்க்கை வாழ அனைத்து குருமார்களின் பாதம் பணிகின்றோம்.
பாதம் பணிகின்றோம்.
மக்களிடையே போட்டி, பொறாமை, திருடு, சண்டை சச்சரவுகள் போன்ற தீய நிகழ்வு நீங்கி மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டி பணிகின்றோம்.
மக்களிடையே போட்டி, பொறாமை, திருடு, சண்டை சச்சரவு போன்ற தீய நிகழ்வுகள் நீங்கி மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டி பணிகின்றோம்.
முதியோர் இல்லத்தில் வாழ்கின்ற பெற்றோர்கள் தத்தம் இல்லங்களுக்கு திரும்பி தங்களுடைய மகன்கள் மகளுடன் சிறப்பாக வாழ்ந்திட வேண்டி பணிகின்றோம்.
முதியோர் பெற்றோர்கள் தங்கள் இல்லங்களில் மகன்கள் மகளுடன் சிறப்பாக வாழ்ந்திட வேண்டி பணிகின்றோம்.
பல குடும்பத்தினர் தங்களது குலதெய்வம் எது என்பது தெரியாமல் கஷ்டப்படுகின்றனர்.
பல குடும்பத்தினர் தங்களது குலதெய்வம் எது என்று தெரியாமல் கஷ்டப்படுகின்றனர்.
அவர்கள் குலதெய்வத்தை அறிந்து முறைப்படி வணங்கி நல்வாழ்வு வாழ வேண்டி பணிகின்றோம்.
குலதெய்வத்தை அறிந்து முறைப்படி வணங்கி நல்வாழ்வு வாழ வேண்டி பணிகின்றோம்.
இன்றைய மகாலய அமாவாசை தினத்தன்று இதுவரை
மகாலய மகாலய இதுவரை போர்
இது
போர் போர்
தற்போது நடைபெற்று வரும் போர் கால சூழ்நிலை நீங்கி அடியோடு நீங்கி மணமக்கள் அடியோடு நீங்கி மக்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டி பணிகின்றோம்.
அடியோடு நீங்கி
இன்றைய மகாலய அமாவாசை தினத்தன்று பூலோகத்தை பிரிந்து சாந்தியடை நிலையிலுள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் மோட்சம் கிட்டிட அருள் புரிய வேண்டுகின்றோம்.
பூலோகத்தை பிரிந்து சாந்தி அடையாத நிலையில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் மோட்சம் பெற்றிட வேண்டுகிறோம்.
இன்று இன்று இந்த ஆலயத்தில் வந்து வணங்கி வணங்கி அனைத்து அன்பர்களுடைய
இன்று இன்று ஆலயத்தில் வந்து வணங்கி அனைத்து அன்பர்களுடைய கஷ்டங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் இந்த ஆலயத்தை நினைத்து
முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் இந்த ஆலயத்தை நினைத்து வழிபட்டு வழிபாடு செய்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுடைய வீட்டில் மூதாதையருடைய ஆத்மா பூர்ண பூர்ணமடைந்து அவர்கள் வைக்கின்ற அனைத்து நியாயமான கோரிக்கைகள் பிரார்த்தனைகள் நிறைவேறிட நம் குருநாதர் அகஸ்திய பெருமானையும் வணங்கி அனைத்து சித்தர் பெருமக்களையும் வணங்கி வேண்டி பணிகின்றோம்.
வழிபாடு சென்று கொண்டிருக்கும் அனைத்து அனைத்து அன்பர்களுடைய வீட்டில் மூதாதையர்களுடைய ஆத்மா பூர்ணமடைந்து அவர்கள் வைக்கின்ற அனைத்து நியாயமான கோரிக்கைகள் பிரார்த்தனைகள் நிறைவேற நம் குருநாதர் அகஸ்திய பெருமானை வணங்கி அனைத்து சித்தர் வேண்டி பணிகின்றோம்.
அன்ன சேவை மற்றும் அறப்பணிகளில் ஆத்மார்த்தமாக ஈடுபடுகின்ற அன்பருடைய சித்தர் வழிபாட்டு மன்றங்கள், பள்ளிகள் இது போன்ற அனைத்து பொது பிரார்த்தனை செய்கின்ற அன்பருடைய வீட்டில் வீடுகள் சிறப்பாக இருக்க வேண்டி பணிகின்றோம்.
அன்னசேவை மற்றும் அறப்பணிகளில் ஆத்மார்த்தமாக ஈடுபடுகின்ற அன்பர்களுடைய சித்தர் வழிபாட்டு மன்றங்கள், பள்ளிகள் இது போன்ற இது போன்ற அனைத்து பொதுப்பாளர்கள் செய்கின்ற அன்பருடைய வீடுகள் சிறப்பாக இருக்க வேண்டி பணிகின்றோம்.
தஞ்சாவூர் சித்தர் குடில்,
தஞ்சாவூர் சித்தர்
அகஸ்தியர் ஞானக்குடில், அகஸ்தியர் ஞான இல்லம்,
அகஸ்தியர் ஞானக்குடில், அகஸ்தியர் ஞான இல்லம்,
மதுரை அகஸ்தியர் அகஸ்தியர் இறையருள் மன்றம்,
மதுரை மதுரை அகஸ்தியர் இறையருள் மன்றம், திருவிழா இது போன்று அனைத்து ஆன்மீக அமைப்புகளும் அருள் பொருள் செய்கின்ற அனைத்து அன்பர்களுடைய நியாயமான கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் மிக விரைவில் நடைபெற வேண்டி பணிகின்றோம்.
தேடுள்ள தேனீக்கிளை குழு, இதுபோன்று அனைத்து ஆன்மீக அமைப்புகளிலும் அருளுதவியும் பொருளுதவியும் செய்கின்ற அனைத்து அன்பர்களுடைய நியாயமான கோரிக்கைகள், பிரார்த்தனைகள் மிக விரைவில் நடைபெற வேண்டி பணிகின்றோம். இன்றைய கூட்டு பிரார்த்தனையில் அருள்பாலித்த அனைத்து தெய்வங்களையும் இன்றைய பிரார்த்தனையை நினைத்து வழிபாடு செய்கின்ற அனைத்து அன்பர்களுடைய இல்லங்களிலும் இன்பங்கள் கிடைத்திட குருநாதரை வேண்டி பணிகின்றோம்.
இந்த கூட்டு பிரார்த்தனையில் அருள்பாலித்த அனைத்து தெய்வங்களையும் இந்த பிரார்த்தனை நினைத்து வழிபாடு செய்கின்ற அனைத்து அன்பர்களுடைய இல்லங்களிலும் இன்பங்கள் கிடைத்திட குருநாதரை வேண்டி பணிகின்றோம்.
இன்றைய கூட்டு பிரார்த்தனையில் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதேனும் தவறுகள் இருந்திருந்தால் எங்களை மன்னித்தருள வேண்டுகின்றோம்.
இன்றைய கூட்டு பிரார்த்தனையில் அறிந்து அறியாமலோ தெரிந்து தெரியாமலோ ஏதேனும் தவறு உங்களை மன்னித்தருள வேண்டுகிறோம்.
உலக மக்கள் அனைவருடைய லௌகிக வாழ்வும் ஆன்மீக வாழ்வும் சிறந்து ஆயுள் வரை ஆனந்தமுடன் வாழ அன்னை ஆனந்தவல்லி அம்மனையும் அகத்தீஸ்வர பெருமானையும் மற்றும் அனைத்து தெய்வங்களையும் பணிந்து வணங்கி இன்றைய பிரார்த்தனையை நிறைவு செய்கின்றோம்.
அனைவரும் மக்கள் அனைவருடைய லௌகிக வாழ்வும் ஆன்மீக வாழ்வும் சிறந்து ஆயுள் வரை ஆனந்தமும் வாழ அன்னை ஆனந்தவல்லி அம்மனையும் அகத்தீஸ்வரர் பெருமானையும் அனைத்து பணிந்து வணங்கி இன்றைய இன்றைய பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
ராம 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 ராம.
ஜெய ராம ஜெய ராம ஜெய ராம.
ஜெய் ஸ்ரீராம்.
ஹரே ராமா.